ஒருவரின் மரணத்தை எப்படி சொல்ல வேண்டும்? வணக்கம் மக்களே. ஒருவர் இறந்துவிட்டார் எனில் அதை பிறரிடம் தெரிவிக்க நாம் பயன்படுத்தும் வார்த்தைகளில் கவனம் வைத்து வெளிப்படுத்த வேண்டும். ஒருவர் இறந்ததும் சைவ மரபினர் எனில் இன்னார் சிவலோக பதவி அடைந்தார் என்றோ, அல்லது அவர் வைணவ மரபினர் என்றால் வைகுண்ட பதவி அடைந்தார் என்றோ கூறுகிறோம் அல்லவா? அதுவரைக்கும் சரிதான். ஆனால் அதற்கு அடுத்து பதவி அடைந்தார் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அறிவிப்பு செய்கிறோம் அல்லவா? அதில்தான் பிழை உள்ளது. காலமெல்லாம் சிவலோக பிராப்தி கிட்ட வேண்டும் என்றோ, வைகுண்ட வாச பதவி கிட்ட வேண்டும் என்றோ பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றனர் பெரியோர். அப்படி அந்த பதவி கிடைக்கும் பொழுது மிகுந்த வருத்தத்தினை மற்றவர் ஏன் அடைய வேண்டும்? அது மட்டுமல்ல, அன்னாரது ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொல்கின்றனர். அப்போது அன்னாரது ஆன்மா அதுவரை சாந்தி அடையாமல் பேயாக அலைந்து கொண்டாய் இருக்கின்றது. அப்படியே அவ்வாறு நாம் வேண்டினாலும் ஆன்மாவுக்கு சாந்தி கிடைத்து விடுமா என்ன? இறந்தவர் தாம் வாழும் காலத்திலேயே தமது ஆசைகளை துறந்து மனதில் சாந்தியை பெற்றிருக்க வேண்டியதுதான் அவர்தம் வாழ்க்கைக்கு முழு அர்த்தம் தரக்கூடிய விஷயம் இல்லையா? எனவே ஒருவர் இறந்துவிட்டார் எனில் இயற்கை எய்தினார் என்றோ, திரும்பி வாரா உலகம் புகுந்தார் என்றோ, வாரா சேட்புலம் படர்ந்தார் என்றோ சொல்ல வேண்டும் என்று நமது பழந்தமிழ் பாடல்களான புறநானூறு, பதிற்று பத்து இவை நமக்கு கூறுகின்றது. எனவே இத்தகைய நேர்மறை சொல் வழக்குகளை கையாள்வதே உத்தமம். இந்த பதவி அடைந்து விட்டார், அன்னாரது குடும்பத்தின் துயரில் பங்கெடுப்பதற்கு அறிவீர் வருவீர் என்றோ, அன்னாரது ஆன்மா சாந்தி அடைந்து சென்று விட்டதற்காக இறையை சில நிமிடங்கள் சிந்திப்பதற்கு மௌனம் மேற்கொள்வோம் என்று சொல்வதே சரியான முறையாகும். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.